வணக்கம் தளம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோல கழுகை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். கழுகுகிட்ட இருந்து கற்க வேண்டிய 7 கொள்கைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். என்னங்க, கழுகுகிட்ட இருந்து நம்ம கொள்கையை கத்துக்கணுமா? உங்களுடைய அபிப்பிராயம் கழுகு மேல வச்சிருக்கிற அபிப்பிராயம் வேற மாதிரி இருக்கும். அதை நீங்க காக்கை கூடையும் புறா கூடையும் சின்ன குருவி கூடையும் பறக்கிறப்ப கழுகு மேல உங்களுடைய அபிப்பிராயம் வேற மாதிரி இருக்கும். அந்த அபிப்பிராயம் எப்படி உருவாச்சு, அதன் பின்னாடி 7 பண்புகள் இருக்கு. அது என்னங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். முதல் கொள்கை, Eagles fly alone and at the high altitude. கழுகு எப்பவுமே தனியா பறக்கும், அந்த உயர்ந்து பறக்கும். எவ்வளோ உயரமா பறக்க முடியுமோ அவ்வளோ உயரமா பறக்கும். கழுகு காக்கை கூடையும் சின்ன சின்ன குருவி கூடையும் புறா கூடையும் பறக்காது. கழுகு தனியா தான் பறக்கும். மற்ற கழுகு கூட சேர்ந்து பறக்கும், ரொம்ப உயரமா பறக்கும். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய தலைமை பண்பு என்ன? நீங்க ஒரு பெரிய விஷனோட உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நோக்கத்தோட நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதை விட இன்னும் பெருசா நோக்கம் வச்சிருக்கவங்க கூட நீங்க பயணிங்க. அதை விட உங்களுடைய நோக்கத்துல சந்தேகம் வர்றவங்க கிட்டையும், இல்ல உங்க நோக்கம் முடியாது அப்படிங்கிறவங்க கிட்டையும், உங்க மேல நம்பிக்கை இல்லாதவங்க கிட்டையும் நீங்க கூட சேர்ந்து போனீங்கன்னா அவங்க உங்களை கீழே இழுத்துருவாங்க. இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கழுகு மாதிரி கழுகார் கூட சேர்ந்து பறங்க. அதே மாதிரி நீங்க ஒரு பெரிய நோக்கத்தோட நீங்க பயணிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களை விட மிகப்பெரிய நோக்கத்தோட இருக்கிறவங்களோட பயணிங்க. அதுதான் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். ஸோ the முதல் principle, eagle flies alone and at high altitude. கண்ணை எடுக்காது. அதை போய் அந்த உணவை அடிச்சு பிடிக்கிற வரைக்கும் அதோட பார்வை அந்த உணவுல இருந்து விலகாது. இதுல இருந்து நம்மளோட தலைமை பண்பு என்னங்க கத்துக்க முடியும்? ஒரு லீடரா இருந்தீங்கன்னா அந்த விஷன் பெருசா இருக்கணும். அதே மாதிரி அந்த விஷன்ல இருந்து உங்களோட கவனத்தை செதற அடிச்சிடக்கூடாது. எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் அந்த நோக்கத்திலிருந்து நீங்க மாறவே கூடாது. அதுதான் இந்த ஒரு விஷயத்திலிருந்து நம்ம கத்துக்கக்கூடிய தலைமை பண்பு. மூணாவது கொள்கை, Eagles do not eat dead things. They feed only on fresh prey. கழுகு செத்து போன மிருகங்களையோ சின்ன விஷயங்களோ அது சாப்பிடாது. அதுக்கு அது உயிரோட இருக்கணும். இதுதான் கழுகின் கொள்கை, மூணாவது கொள்கை. இதுல இருந்து தலைமை பண்பா நீங்க என்ன கத்துக்கணும் அப்படின்னா, எப்பொழுதுமே past, do not rely on your past success. நீங்க போன வாரம் ஒரு சக்சஸ் அனுபவிச்சிருக்கலாம், அதுக்கு முந்தின வாரம் ஒரு சக்சஸ் அனுபவிச்சிருக்கலாம், ஏன் ஒரு தோல்வி அனுபவிச்சிருக்கலாம். அதை பத்தி கண்டுக்காதீங்க. உங்களுடைய அடுத்த வரக்கூடிய சக்சஸை நோக்கி நீங்க பயணிச்சுக்கிட்டே இருங்க. அதுதான் இந்த மூணாவதா நம்ம கத்துக்கக்கூடிய விஷயம். Leave your past where it belongs. It is the past. Focus on your future. அடுத்த சக்சஸை நோக்கி உங்களுடைய பயணம் ரொம்ப கவனமாகவும் எந்த ஒரு செதறும் இல்லாம உங்களுடைய அடி எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் மூணாவது கொள்கை, கழுகா கொள்கையிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டியது. நாலாவது கொள்கை, Eagles love the storm. ஈகிளுக்கு ஒரு புயல் வந்தா அது ரொம்ப பிடிக்குமாமா. ஏன் அப்படின்னா அந்த கழுகு அந்த புயலை ஒரு பிரச்சனையா பார்க்காது. அந்த புயலை பயன்படுத்தி இன்னும் எப்படி மேல மேல பறக்கலாம் அப்படின்னு யோசிச்சு அந்த புயலை வர காத்தை வச்சு அதோட ரெக்கையை உந்தி இன்னும் மேல மேல பறக்குமாமா. மேல பறக்கிறப்ப கிளைடிங் பண்றப்ப அதோட எனர்ஜி, ரெக்கையில் இருக்க எனர்ஜியை சேவ் பண்ணி அதோட பார்வையை விரிச்சலாக்கி அதோட இரையை தேடுமாமா. சின்ன சின்ன பறவைகள் இந்த மாதிரி ஒரு புயல் வரப்ப ஓடி போய் ஒளிஞ்சிக்குமாமா. இந்த மாதிரி ஒரு தலைமை பண்புல இருக்கிறவங்க ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா அந்த பிரச்சனையிலிருந்து ஓடி ஒளிஞ்சிக்காம அந்த பிரச்சனையை எப்படி ஒரு ஏணி படிகளா நீங்க மாத்துறது, உங்களுடைய படிக்கட்டுகளா எப்படி மாத்துறது அப்படின்னு யோசிச்சு உங்களுடைய விஷனை இன்னும் மேல மேல தெளிவா பாக்குறதுக்கு அந்த ஒரு பிரச்சனையை பயன்படுத்திப்பாங்க நல்ல தலைமை பண்புல இருக்கிறவங்க. ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அது பிரச்சனை கிடையாது, வாய்ப்பு. ஏன் அப்படின்னா மத்த காம்படிஷன்ஸ் உங்களோட சின்னவங்க இல்லைன்னா உங்க விஷன் இல்லாதவங்க எல்லாம் அது பிரச்சனையா பார்ப்பாங்க, விலகி போயிடுவாங்க. அவங்க விலகி போனா அது உங்களுக்கு வாய்ப்பு. ஐந்தாவது கொள்கை என்ன தெரியுங்களா? சுவாரஸ்யமானது. ஒரு பெண் கழுகு ஆண் கழுக எப்படி தேர்ந்தெடுக்குதுன்னு பார்க்கலாம். பெண் கழுகு சின்னதா ஒரு குச்சி எடுத்துட்டு போய் மேல பறந்து போய் கூட போறப்ப அந்த ஆண் கழுகையும் கூட்டிட்டு போகுமாமா. எந்த அளவுக்கு உயர பறக்க முடியுமோ அந்த பெண் கழுகு அங்கிருந்து எடுத்துட்டு போன குச்சை தூக்கி போட்டுருமாமா. ஆண் கழுகு அந்த குச்சி கீழே நிலத்துல படுறதுக்கு முன்னாடி அதை பிடிக்கணும். அதை பிடிச்சிட்டு வந்து திருப்பியும் பெண் கழுகு கிட்ட கொடுக்குமாமா. பெண் கழுகு எந்த இடத்துல நிக்குதோ அதுல இருந்து மேலும் பல அடி மேல பறக்குமாமா. திருப்பி அங்கிருந்து அந்த குச்சை தூக்கி போடுமாமா. திருப்பி ஆண் கழுகு பிடிக்குமாமா. இந்த மாதிரி மணிக்கணக்கா இந்த விளையாட்டு நடக்குமாமா. பெண் கழுகுக்கு அந்த நம்பிக்கை வரணும், இந்த ஆண் கழுகு கண்டிப்பா இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு கமிட்டடா இருக்குது அப்படின்னு பெண் கழுகுக்கு நம்பிக்கை வரும் வரை இந்த பயிற்சி நடக்குமாமா மணிக்கணக்கா. இதுல இருந்து நம்ம என்னங்க தேர்ந்தெடுக்கலாம், நம்ம என்னங்க கத்துக்கலாம், ஒரு தலைமை பண்பு இதுல என்ன இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா, நீங்க ஒரு நிறுவனத்தை ஃபார்ம் பண்ணணும்னா உங்களுடைய பார்ட்னர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான நபரா இருக்கணும். When it is a private life or business, one should test the commitment of the people intended for partnership. உங்களுடைய பிசினஸ்ல பார்ட்னரா வரவங்களோட நோக்கம் எந்த அளவுக்கு, அந்த நோக்கத்துல அவங்க எந்த அளவுக்கு ரொம்ப புடிமானமா இருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியது அந்த தலைமை பண்புல நீங்க கத்துக்கலாம். ஆறாவது கொள்கை, கழுகு அவங்களுடைய குழந்தைங்க, சின்ன கழுகு அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா இந்த கழுகு என்ன பண்ணும்னா அந்த கூட்டுல கம்ஃபர்ட்டா இருக்கிற அந்த மெது மெதுன்னு இருக்கிற அந்த சாஃப்டான புல்லுகளும் ரெக்கைகளும் போட்டு வச்சிருக்குமாமா. அந்த சின்ன கழுகு பொறிஞ்சு மேல வந்து வர்ற வரைக்கும் ஓகே, இது தனியா இது வளர்ந்து போய் தனியா சர்வை ஆகும்னு நினைப்புல அந்த மெது மெதுன்னு இருக்கிற எல்லாத்தையும் இந்த தாய் கழுகு தூக்கி வெளியில போட்டுருமாமா. அப்ப அந்த சின்ன கழுகு அந்த அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன்ல அது என்ன பண்ணும், அட நம்மளே வெளியில போய் பறந்து நம்ம வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு அதனுடைய இரையை தேடி போக ஆரம்பிக்கும். யோசிச்சு பாருங்களேன், training. The younger one Get uncomfortable in preparing for flying and eventually flies when it becomes uncomfortable to stay in the nest. அதனுடைய கூட்டுல அது கம்ஃபர்டபுளா இருக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கிற பட்சத்துல அந்த சின்ன கழுகு அதுவே தானா பறந்து போய் அதோட தேவையை அதோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும். அதே மாதிரி சக்சஸ் அப்படிங்கிறது கம்ஃபர்ட் லெவல்ல இல்ல. நீங்க உங்களுடைய அடுத்த தலைமுறையை வச்சிருந்தாலும் சரி, உங்களுடைய டீம் மெம்பர் ஒரு விஷயத்தை அவங்க கத்துக்கணும் அப்படின்னா அவங்கள நீங்க கழுத்தை பிடிச்சி தள்ளணும். Leave your comfort zone if you must break even or achieve new frontiers. There is no growth in comfort level. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க வளர்ச்சி கிடையாது. நீங்க தான் அங்க ஆல்ரெடி இருக்கீங்களே, இன்னும் மேலும் வளரணும்னா அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறப்ப சில சங்கடங்கள் வரும், நிறைய விஷயங்கள் கத்துக்க வேண்டியது இருக்கும். It is not easy, but you have to do. அதுதான் கழுகுல இருந்து கத்துக்க வேண்டியது ஆறாவது கொள்கை பாடம். ஏழாவது கொள்கை பாடம், ஒரு கழுகு வயசாகிறப்ப அது கண்காணா இடத்துக்கு பறந்து போய் அதனுடைய ரெக்கைகளை அதே பிச்சு போட்டுருமாமா, அதனுடைய மூக்கு அதே உடைச்சிருமாமா, உடைச்சிட்டு தனிமையில சுருங்கி சுருண்டு படுத்துக்குமாமா. இது ஒரு ரணகலமான ஒரு முயற்சி அதுக்கு. இது ரெக்கைய பிச்சிட்டனாலையும் அந்த மூக்கு விஷயத்தை உடைச்சிட்டனாலையும் அந்த உடம்பு திருப்பியும் அந்த ரெக்கையை புதுப்பிக்குமாமா. புது ரெக்கையோட புது பீக்கோட அது வளருமாமா. இந்த புது ரெக்கையோட புது மூக்கோட புது அந்த கால் நகத்தோட அது வந்து இன்னும் மேலும் மேலும் பறக்குமாமா. இதுல இருந்து தலைமை பண்பு நம்ம என்ன கத்துக்கலாம்னா, we need to shed off old habit, no matter how difficult one things that drag us back and adds no value to our life should be allowed to go. நம்மளுடைய பழைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய பழைய புரிதல்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு புதிய விஷயம் நீங்க கத்துக்கணும். புதிய விஷயம் கத்துக்கிட்டாதான் இப்ப எந்த அளவுக்கு இருக்கீங்களோ அதை விட இன்னும் மேல பறக்க முடியும். இந்த 7 கொள்கைகள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான கொள்கைங்க. இதை நான் படிச்சப்ப நான் ரொம்ப பூரிச்சு போனேன். நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு நிறுவனத்தை நடத்தணும், ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை உருவாக்கணும் அப்படின்னா இந்த 7 தலைமை பண்புகள் உங்களுக்கு மிக அவசியம். இது இயற்கை கழுகு மூலியமா நமக்கு நடத்துற பாடம். உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. அடி உழுக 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 நான் எந்திரிச்சு இந்த நினப்பண்டா இந்த உலகத்துக்கு நடந்து காமிங்க. உங்களுடைய கவனத்தை செதற விடாதீங்க. எப்படி கழுகுக்கு 5 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து அதனுடைய உணவை அதனால கண்ணு வச்சு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அதனால நோக்கி பறக்க முடியுதோ அதே மாதிரி அந்த நோக்கத்தை வச்சு அந்த நோக்கத்தை நோக்கி ஓடுங்க. எந்த ஒரு தடைகள் வந்தாலும் தாண்டி ஓடுங்க. உங்க மேல நம்பிக்கை வைங்க. உங்களை நம்ப நம்ப நீங்க மேல மேல பறப்பீங்க. உங்களுடைய பழைய விஷயத்தை மறந்துட்டு புது விஷயத்தை ஒவ்வொரு நாளும் கத்துக்கோங்க. உங்களுடைய வளர்ச்சி நிச்சயமே. தளம் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தன்னம்பிக்கையோடு முன்னேறுங்கள். உங்களால் முடியும். உங்க வாழ்க்கைய உங்களால மட்டும்தான் மாற்ற முடியும். அந்த மாற்றம் இன்றே, இப்பொழுதே, இந்த நொடியே தொடங்கட்டும். தளத்தோடு இணைஞ்சிருங்க. மேலும் ஒரு வீடியோல விடைபெறுவது அருண்குமார்.